வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இப்போது எல்லா இடத்துலையும் ரொம்ப பிரபலமாக பேசப்படுற சித்தர் தான் இந்த கேளக்கியர் சித்தர். இந்த சித்தரை பற்றின எந்த வரலாறு குறிப்பும் தெரியலை. இருந்தும் இவரோட சக்தியை அதிக பேர் உணர்ந்ததாக பேசப்படுது. சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்து ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு அப்புறம்தான் அந்த ஜீவசமாதியோட ஆறா சக்தி முழுமையாக செயல்படும்னு சொல்லப்படுது. சித்தர் ஜீவசமாதிக்கு போய் வேண்டுதல் வச்சாதான் நிறைவேறும்னு இருக்கிற இந்த சூழல்ல இந்த சித்தரோட மந்திரத்தை வீட்டிலிருந்தே பூஜை செய்து வணங்கினாலே நிறைவேற்றி வைக்கிறாருன்னு சொல்லப்படுது. அந்த மந்திரம் என்னன்னா, ஓம் ஸ்ரீம் கேளக்கியர் சித்தர் நமோ நமக. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொன்னா உங்களோட வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்லப்படுது. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்னா, காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் நாலு மணியிலிருந்து அஞ்சு மணிக்குள்ள உங்கள் பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு ஒரு டம்ளர் தண்ணி வச்சு உங்களுக்கான வேண்டுதலை நினச்சி நூற்றி எட்டு தடவை அந்த மந்திரத்தை சொல்லி இறுதியாக அந்த தண்ணீரை குடிக்கணும். இந்த மந்திரத்தை அஞ்சு மணிக்குள்ள செஞ்சு முடிக்கணும். உங்களுக்கு அந்த சித்தரோட அருள் கிடைக்கும் பட்சத்தில் சுருட்டு வாசனையும் வெள்ளை நிற பட்டாம்பூச்சி உங்கள் கண்ணில் பட்டாலோ உங்களுக்கு அந்த சித்தரோட அருள் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். உங்களோட வேண்டுதலும் சீக்கிரம் நிறைவேறும். இந்த சித்தரை பற்றியும் இந்த வேண்டுதல் பற்றியும் முன்னவே நான் கேள்விப்பட்டிருந்தாலும் என்னோட சரௌண்டிங்கில் சில பேருக்கு பாசிட்டிவாக நடந்துச்சுன்னு என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதனால் இதை பற்றி பேசி ஆகணும்னு மேக் பண்ணது தான் இந்த வீடியோ. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கிட்டத்தட்ட லா ஆஃப் அட்ராக்ஷன் தியரி மாதிரி தான். எந்த விஷயமும் ஒரு ஹோப்போட பண்ணால் இந்த யூனிவர்ஸ் நடத்தி வைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு முக்கியமான விஷயம் மார்னிங் பிரம்ம முகூர்த்த டைம் ஒரு டம்ளரில் தண்ணியை வச்சு சில மந்திரங்கள் ஸ்லோகங்கள் சொல்கிறப்போ அது வெறும் தண்ணியாக இருந்தாலும் அதோட சக்தி ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். அதோட சேம் ப்ராசஸ் தான் இந்த வேண்டுதலும். நீங்களும் ஒரு ஹோப்போட இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.